ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற நம்முடைய சாய் சொந்தங்களுக்கு இவ்விதமான கூட்டு பிரார்த்தனைகளை, கிரியா ஹீலை முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்துவதற்கு நம்மை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நாம் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்கள் அனைவருடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை, ஹீலிங் முறைகளை வெற்றிகரமாக நிகழ்த்த முயற்சி செய்கிறேன். அந்த முயற்சியில பெரு வெற்றியும் பெற்று வருகிறேன். நம்ம பாபா அப்படின்னாலே நமக்கு ஒரு உற்சாகம் வருது. சின்ன குழந்தைங்களுக்கு கூட உற்சாகம் வருது. உண்மைதானுங்க. இன்னைக்கு பாருங்க, பிறந்த குழந்தைங்க அம்மா அப்பா அப்படின்னு சொல்லுதோ இல்லையோ, பாபா அப்படின்னு சொல்லுது. இது நிச்சயம். அதே மாதிரி பாபாவுடைய மந்திரங்களை நம்ம சொன்னோமானா நமக்கு எல்லா விதமான நல்லதும் கிடைக்கும். சாய் பாபா அப்படிங்கிற மந்திர சொல்லுனுடைய அதுக்கான அர்த்தம் என்னன்னா, சாட்சாத் கடவுள் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஐதீகமும் அதுதான். இந்த பாபா வந்து தத்தாத்திரேயனுடைய அவதாரமா எல்லாரும் நினைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பாபானுடைய 4 மந்திரம், 4 4 மந்திரம். ஷீரடியில அவர் சமாதி அடைந்த இந்த இடம் இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான நாடுகள், நகரங்களை சேர்ந்த எல்லா விதமான மதங்களை சேர்ந்த மக்களும் வந்து தொழக்கூடிய நல்ல இடமாக ஷீரடி இருக்குது. அதுலேயும் இந்த 4 மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க எல்லாருமே. உலகத்துல இருக்கிற எல்லா பக்தர்களும் இந்த 4 மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால நல்லது அவங்களுக்கு நடக்குது அப்படின்னு நம்புறாங்க. ஷீரடி பாபாவுக்கு மந்திரம், அதாவது ஷீரடி சாய்பாபாவோட காயத்ரி மந்திரம் இருக்கு. ஓம் ஷீரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரசோதயாத். சரியா? இது வந்து சாயப்பாவுடைய காயத்ரி மந்திரம். ஓம் ஷிரடி வாசாய வித்மஹே சச்சிதானந்தாய தீமஹி தன்னோ சாயி பிரசோதயாத். இது வந்து சாயப்பாவுடைய காயத்ரி மந்திரம். இதை வந்து டெய்லி 11 முறையோ அல்லது 33 முறையோ அல்லது 108 முறையோ, அதையும் தாண்டி 1008 முறை கூட நம்ம சொல்லலாம். சொன்னோம்னா எவ்வளவு சொல்றோமோ அவ்வளவு சுபிட்சம் நமக்கு கிடைக்கும். அப்புறம் சாய் பாபாவுடைய தியான ஸ்லோகம் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தை நம்ம எப்பவுமே மனனம் பண்ணிகிட்டே இருக்கலாம். இதுக்கு நிறைய பலன் கிடைக்கும். இது எப்படின்னா, பத்ரி கிராம சத்பதம் பத்ரி கிராம சத்புதம் துவாரகாமாயி வாசினம் பக்தாவீஷ்டம் இதம் தேவம் சாயிநாதம் நமாமி. இந்த மந்திரத்தை நம்ம நிறைய தடவை சொல்லிட்டே இருக்கலாம், அது நம்ம இஷ்டம். மகனே நம்ம சமத்து அந்த மாதிரி. மூணாவதா சாய்பாபாவுடைய மூல மந்திரம். சாய்பாபாவுக்கு ஒரு மூல மந்திரம் இருக்கு இல்லையா, பீஜாட்சரம் மாதிரி, பீஜ மந்திரம் மாதிரி. ஓம் ஸ்ரீ ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. இது நம்ம அடிக்கடி சொல்லிகிட்டே இருப்போம். இது 24 ஹவர்ஸ் சொல்லிகிட்டே இருப்போம். இதுக்கு வந்து அளவே இல்லை. ஓம் சாயி ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி, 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 ஓம் சாயி ஸ்ரீ சாயி ஜெய ஜெய சாயி. சொல்லிட்டே போகலாம். அதுக்கு அளவே இல்லை, அந்த ஆனந்தத்துக்கும் அளவே இல்லை. அதே மாதிரி நாலாவதா சாய்பாபாவுடைய தியான ஸ்லோகம் அப்படின்னு ஒன்று. இந்த தியான ஸ்லோகத்தை நம்ம எப்பவுமே சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா நமக்கு தியானம் கை கொடும். சில பேர் தியானம் எனக்கு கை கொடலை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, நினச்சிக்கிட்டே இருக்கிறேன், சொல்லிக்கிட்டே இருக்கேன், தியானம் மனசு எங்கேயோ பறக்குது, அலை பாயுது அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி ஒரு பக்தர்களுக்கு இது நல்ல ஒரு ஸ்லோகம். சாயிநாத திருவடியே. நான் இது வந்து ஒரு 6-7 வரியில இருக்குது இந்த பாட்டு. நான் ஒரு 50 வரியில போட்டிருக்கேன். சாயிநாத திருவடியே, சாயிநாத திருவடியே, கம்ப தளிக்கும் திருவடியே, நேயமிகுந்த திருவடியே, நேயமிகுந்த திருவடியே, நினைத்ததை அளிக்கும் திருவடியே,
+91 98004 717035 +91 98407 17035.
சாயிநாத திருவடியே, கம்ப தளிக்கும் திருவடியே, நேயமிகுந்த திருவடியே, நினைத்ததை அளிக்கும் திருவடியே, தெய்வ பாபா திருவடியே, தெய்வ பாபா திருவடியே, வீரம் அளிக்கும் திருவடியே, உயர்வை அளிக்கும் திருவடியே, உயர்வை அளிக்கும் திருவடியே, உத்தமர் பாபா திருவடியே, உத்தமர் பாபா திருவடியே. சாய்ராம். ஃபோன் வந்துருச்சு, மறுபடியும் மீதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். ஜெய் சாய்ராம்.